சக்தி நான் தெரிவித்தபடி பூலகம் சென்று அந்த மகிஷாசுர வதம் செய்துவிட்டு அதன் பிறகு எனது கையிலாய வந்த அடைவாயாக. இதோ என் முழு சக்தியை முன்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நான் கைலாய மலைக்கு புறப்படுகிறேன்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
சென்று வருகின்ற சக்தி.
இவர் எங்க மேடையிலே சக்தியாக நடிக்கும் ஏ சுகன்யா அவர்களுக்கு விழா கமிட்டிகள் சார்பாகவும் மற்றும் பாலாஜி குடும்பத்தார் சார்பாக பொன்னாடை அணிந்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
ஹலோ ஆமா, ஹலோ ஹலோ ஹலோ. முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண.
அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா
சித்திரைப்பூ மாலையிலே தோரணமாம், சித்திரைப்பூ மாலையிலே தோரணமாம், அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமா.
தாயே முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா,
முத்தும் அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமா. பாலோடு பன்னீரும் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமாம். மங்கள குங்குமத்தின் திலகமாம்,
மங்கள குங்குமத்தின் திலகமா
அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்துடுவாளாம். முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியாம், அவள் திக்கட்டும் காட்சி தரும் மாரியம்மனா. திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியாம், அவள் திக்கட்டும் காட்சி தரும் மாரியம்மனாம். முழங்கி வரும் முரசங்களை கேட்டிடுவாளாம்,
வரும் ஓசையிலே கேட்டிடுவாளா,
முழங்கி வரும் முரசங்களை கேட்டிடுவாளாம். நம் முன்னின்றி நல்லருளை தந்திடுவாளாம். முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். சித்திரைப்பூ மாலையிலே தோரணமாம், சித்திரைப்பூ மாலையிலே தோரணமாம், அவள் சிங்கார தேரில் வர ஊர்வல்லாமா முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். நார்த்தமலை எல்லையிலே தெலுங்காபுரி சீமையிலே கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாயிக்கும் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தைகளாக பிறந்து பின்பு இந்த மூலவகத்தில் மாடப்பரப்பப்படுத்து 7 நிலைக்கோட்டில் 7 தெய்வ சக்திகளாக மாறி பின்பு ஒரு சக்தியாக மாறி அரக்க குணப்படுத்த மகிஷாசுர அரக்கனை அழித்துவிட்டு கல்கண்ட இடமெல்லாம் கருமாரி அம்மனாகவும் மண் கண்ட இடமெல்லாம் மகமாயமனா பொத்த குழங்கி இங்கு வரும் மக்களுக்கு வேண்டும் வரத்தினை வாரி வழங்கிவிட்டு பின்பு கைலாய புறப்படுகிறேன், சென்று வருகிறேன். எல்லாமே அவுட்டர்ல இருக்கு பாருங்க.